மதுரையில் இருபது வயது கல்லூரி மாணவர் ஒருவரால் அரங்கேற்றப்பட்டிருக்கும் இரட்டை கொலை சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. விசாரணையில் இருவரும் காதல் விவகாரத்தால் கொலை செய்யப்பட்டது தெரிய வந்துள்ள நிலையில் இதன் முழு பின்னணியையும் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள சரகம் கொம்பாடி கிராமத்தை சேர்ந்தவர் சதீஷ்குமார். இருபத்தி எட்டு வயது இளைஞரான இவர் கட்டிடங்களுக்கு கம்பி கட்டும் வேலை செய்து வந்த நிலையில் அதே ஊரை சேர்ந்த மகாலட்சுமி என்பவரை காதலித்து வந்திருக்கிறார். இளைஞரின் காதலை பெண் வீட்டார் சாதியை காரணம் காட்டி பிரித்த நிலையில் அவசர அவசரமாக வேறு ஒருவருடன் மகாலட்சுமிக்கு திருமணமும் செய்து வைத்துள்ளனர். திருமணமான ஒரே வாரத்தில் மகாலட்சுமிக்கு கணவருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாகவும் இதனால் புகுந்த வீட்டில் இருந்து மீண்டும் பிறந்த வீட்டிற்கே அவர் கணவரை பிரிந்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் கணவரை பிரிந்து மீண்டும் தனது ஊருக்கே காதலி வந்ததை அறிந்த சதீஷ்குமார் மீண்டும் மகாலட்சுமியிடம் பழகி தொடர்ந்து செல்போனில் பேசி வந்ததாக தெரிகிறது. இந்த விவகாரம் மகாலட்சுமியின் தம்பியான கல்லூரி மாணவர் பிரவீன்குமாருக்கு தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே அக்காவின் காதல் விவகாரத்தையும் அதனால் அவசர அவசரமாக திருமணம் செய்து வைத்து இறுதியில் திருமண வாழ்க்கையும் பாழாய் போனதை எண்ணி கொதிப்பில் இருந்த பிரவீன்குமாருக்கு இந்த தகவல் ஆத்திரம் கொள்ள வைத்திருக்கிறது. இருவரையும் பல முறை கண்டித்தும் கேட்காததால் கொதிப்பில் இருந்த அவர் சம்பவத்தன்று வேலை முடிந்து தனது வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த சதீஷ்குமாரை இரவில் வழிமறித்திருக்கிறார். கையில் வைத்திருந்த மிளகாய் பொடியை அவரது கண்ணில் தூவி மறைத்து வைத்திருந்த அரிவாளால் கண்மூடித்தனமாக வெட்ட ஆரம்பித்ததில் சதீஷ்குமாரின் தலை துண்டானது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து சதீஷ்குமாரின் தலையை மட்டும் கையில் எடுத்து ஊருக்குள் வலம் வந்த இளைஞர் ஊரின் நடுவே உள்ள நாடக மேடையில் தலையை வைத்துவிட்டு நேராக தனது வீட்டிற்கு சென்ற நிலையில் தனது அக்காவான மகாலட்சுமியையும் அரிவாளால் கழுத்தறுத்து கொன்றது கிராமத்தை நிலைகுலைய செய்தது.
இதில் மகாலட்சுமியை பிரவீன் கழுத்தறுத்து கொன்றபோது பதறிப்போய் தடுக்க வந்த தன் தாய் சின்னப்பிடாரியையும் இளைஞர் அரிவாளால் வெட்டி கையை துண்டித்திருக்கிறார். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் படுகொலை செய்யப்பட்ட இரு சடலங்களையும் கைப்பற்றி மருத்துவமனை கொண்டு சென்ற நிலையில் கை துண்டிக்கப்பட்ட மகாலட்சுமியின் தாயையும் மீட்டு சிகிச்சைக்கு அனுமதித்திருக்கின்றனர். இந்த இரட்டை கொலை சம்பவம் மதுரையை ஸ்தம்பிக்க செய்திருக்கும் நிலையில் இரண்டு தனிப்படை அமைத்து போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இதனிடையே தப்பியோடிய இளைஞர் மதுரை பெருங்குடி காவல் நிலையத்தில் சரணடைந்ததை அடுத்து அவரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதில் கொலை செய்யப்பட்ட இருவரும் வேறு வேறு சமூகம் என்பதால் கிராமத்தில் முன்னெச்சரிக்கையாக போலீசார் பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.